ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இந்த மாதிரி வெயிலுக்கு தகுந்த மாதிரி ஒரு மோர் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to Lee thirty three studio. வாங்க நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போயிடலாம். பாருங்கள், நான் ஒரு மண் பாத்திரம் தான் எடுத்திருக்கேன், கடாயி. எப்போவுமே மண் பாத்திரத்தில் வைக்கும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கடாய் சூடானோடனே நான் ஆயில் சேர்த்திட்டு, ஆயில் சூடானோடனே கடுகு போட்டு பொரிய வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி வந்து மோர் குழம்பு வந்து சொரக்காயில் தான் வைக்க போகிறேன். பாருங்கள், கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு மூணு வரமிளகா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா பச்சை மிளகாயும் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். அது சேர்த்திட்டு அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு ஒரு பத்தெண்ணம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்குங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக வதக்கிட்டு அப்புறம் நம்ம சொரக்காய் சேர்த்திக்கலாம். சொரக்காய் சேர்த்தி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடலாம். பாருங்கள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நம்ம ஒரு வதக்க வதக்கி விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நம்ம இப்போ மூடி வச்சிடலாம் வேகறக்கு. சொரக்காய் வந்து நமக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வெயில் காலம் ஆயிடுச்சுன்னா நம்ம உடம்புல நீர் சத்தெல்லாம் கம்மியாயிரு. அதனால சம் நம்ம வந்து சொரக்காய் அடிக்கடி சேர்த்திக்கிட்டோம்னா உடம்புக்கு நல்லது, சிறுநீரக இதுக்கு நல்லது. அப்போ டயட் இருக்கிறவங்கெல்லாம் சாப்பிட்டா உடல் வந்து எடையும் குறைக்கி. இதில் வந்து கொழுப்பு கம்மியாக இருக்குது, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம டெய்லி எடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி வேக வச்சிடலாம். இதுக்கு பாருங்கள், ஒரு ஸ்பூன் பச்சரிசியுமே இல்லைனாலும் சாப்பாட்டு அரிசியும் போது ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு ரெண்டையும் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் குருமிளகு போட்டு நம்ம அரைச்சி பேஸ்ட்டை எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் காயெல்லாம் கட் பண்ணி வெங்காயெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணுறக்குள்ளேயே நம்ம இதெல்லாம் ஒரு ஃபஸ்ட்டே ஊற வச்சிட்டோம்னா அது நம்மளுக்கு ஊறி கிடச்சிரும். இப்போ அந்த வந்து பேஸ்ட்டை நம்ம அரைச்சி அதை எடுத்துக்கலாம். பாருங்கள், காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டு இது கூட சேர்த்தி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை கொதிக்க வைக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். நீங்கள் அரிசியுமே துவரம்பருப்பு அதிகமாக போட்டிங்கன்னா குழம்பு கெட்டியான மாதிரி ஆயிரும். நம்மளுக்கு கொஞ்சமாக மோர் குழம்புனா கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கு. பாருங்கள், இது ஒரு கொதி வரட்டு, பச்சை வாசனையெல்லாம் போட்டு பாருங்கள், லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், கொஞ்சம் பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு எல்லாமே.
இது கூட நம்ம கொஞ்சமாக வாசனைக்காக பெருங்காயத்தூள் சே சேர்த்திக்கலாம். நீங்கள் வந்து மோரை வந்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கு. இல்லைன்னா தயிர் ஒரு மாதிரி பிறுபிறுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. பாருங்கள், இந்தளவுக்கு ஊற்றிக்கிங்க போது. பாருங்கள், ஓரளவுக்கு இதெல்லாம் நல்லா கலங்கி வந்துட்டு வந்துட்டு நம்ம கொதி கரெக்டாக பிடிக்கும்போது நொர நுரைச்சி வரும்போது கரெக்டாக ஆஃப் பண்ணிடலாம். இது அதிகமாக இன்னும் கொதிக்க வேண்டாம் நம்மளுக்கு. பாருங்கள், லைட்டாக நுர வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மல்லித்தழை தூவி அதை இறக்கிடலாம். பாருங்கள், பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி மோர் குழம்பு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.